அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, 2026ஆம் ஆண்டு பலன் உங்கள் மனம் போல் அமையும் என்பதில் எவ்விதமான ஐயமும் கொள்ள தேவையில்லை. உங்கள் ராசிக்கு அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடியவருமான சனி பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களை மெருகு ஏற்றச் செய்கின்றார். முதல் 5 மாதங்கள் ஜென்மத்தில் குரு அமர்வினால் உங்கள் ராசிக்கு குரு பாதகாதிபதி என்பதினால் உங்களுக்கு படபடப்பு, கோபம், அதே நேரத்தில் அறிவு, திறமை, ஆற்றல், செயல்திறமை இவைகளும் உங்களை ஒரு புதிய மனிதராக வெளிப்படுத்தும். உங்கள் வார்த்தைகளில் பணிவு கொண்டால் உங்களை போன்று உயர்வு கொள்பவர்கள் யாரும் இருக்க இயலாது. வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடியவர் மனோகாரனாக அமைந்ததினால் மனோகாரகன் சந்திரன் அறிவு, ஆற்றல், திறமையை மிகவும் பிரபலப்படுத்தக்கூடியவர். அவர் உங்களை மெருகேற்றச் செய்வார். உங்களுடைய ஒவ்வொரு செயலும் உங்களுடைய எதிர்காலத்தையும் உங்கள் குடும்பத்தை பேணி காக்கக்கூடிய புகழ் கௌரவத்தையுமே சார்ந்ததாக அமைவதினால் எப்பொழுதுமே உங்களுடைய வாழ்க்கை தரம் சிறுக சிறுக ஏணிப்படி போன்று நிதானமாக முன்னேற்றம் காணும். உங்கள் ராசிக்கு 4ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய வீடு, மனை, வண்டி, வாகனம், தொழில், வியாபாரம் அளிக்கக்கூடிய பாவாதிபதி உங்கள் ராசிநாதனாகவே அமைந்ததினால் அந்த ராசிநாதன் கலத்திர பாவத்தில் அமர்ந்து தன் ராசியை பார்வையிடுவதினால் உங்களுடைய ஒவ்வொரு செயலுமே முன்னேற்றம் அளிக்கக்கூடியதாக அமையும். வீடு, மனை, வாகனம் வாங்குவதற்கு ஏதுவான வருடமாக அமைந்துள்ளது. அதே நேரத்தில் எதிர்வரும் வினைகள், எதிர்வரும் லாப நஷ்டங்களை மிக துல்லியமாக கணக்கிடுவதில் வல்லுநர்களாக நீங்கள் திகழ்வீர்கள். லாப நஷ்டம் ஆராய்ந்து ஒவ்வொரு செயலையும் நீங்கள் செய்வதினால் ஏற்றமே காண்பீர்கள். அதே நேரத்தில் செயல்கூடிய செயல்களுக்கு பொருளாதார ரீதியாக சிறு கடன் பெற வேண்டிய தன்மையும் உண்டாகும். அகல கால் வைக்காமல் தன் தகுதிக்கு தக்கவாறு கடன் பெற்றீர்கள் என்றால் அவைகள் குறைந்தது 6 மாதத்திற்குள் அடைத்து விடுவீர்கள். எந்த ஒரு செயலையுமே குடும்பத்தில் ஆகட்டும், தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், உத்தியோகமாகட்டும் உங்களுடைய அறிவும் ஆற்றலும் செயல் திறமையும் நன்றாக புலப்பட்டு உங்களை மிளிரச் செய்யும். செல்வாக்கு கூடும். சொல்வாக்கு சொன்னதை செய்யக்கூடியவராக விளங்குவீர்கள். ஒரே ஒரு குறை இல்லாத மனிதர்கள் இருக்க முடியாது. அவ்வாறு பார்க்கையில் உங்களுக்கு ஒரு குறை என்றால் உங்கள் வார்த்தைகள் இருந்து வெளிப்படக்கூடிய அவசரத்தினால் வரக்கூடிய தன்மை மட்டுமே தவிர மற்றவைகள் இருக்க இயலாது. கலத்திர பாவம் என்று சொல்லக்கூடிய கூட்டாளி ஸ்தானம், கணவர் ஸ்தானம், மனைவி ஸ்தானம்லாம் என்று சொல்லக்கூடிய பாவம் 7ஆம் பாவாதிபதி அவர் இயற்கை சுபர், அவரே ஜீவனாதிபதி. உங்களுடைய மனைவி கணவன் மூலியமாகவே நீங்கள் வாழ்க்கை துணைக்கு தேவையானவற்றை மிக மிக சாதுரியமாக சமயோஜித புத்தியோடு சேகரிப்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ள இயலாது. கண் இமை போன்று உங்களுடைய தாம்பத்திய உறவு சிறக்கும். பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய 5ஆம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய வீடு, சுக்கிரனோட வீடு. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அவர்களுடைய தேவைகளை செய்து கொடுத்து அவர்களுடைய அன்பையும் பெறுவீர்கள். அவர்களை அரவணைத்து செல்வீர்கள். தொழில் என்று வரும்பொழுது உத்தியோகம், வியாபாரம், தொழில், உயர்கல்வி என்றெல்லாம் சொல்லக்கூடிய பாவங்கள் மிக போற்றத்தக்கக்கூடிய பாவங்களாக அமைந்து ஜீவன பாவத்தில் சனி அமைவதனால் நிதானமான முன்னேற்றம். அதே நேரத்தில் சனி கொடுத்தால் எவர் தடுப்பர் என்பது போல் உங்களுடைய தொழில் மிக விருத்தியாகும். உத்தியோகத்திலே பதவி உயர்வு தடைப்பட்டாலும் அவை பிற்காலத்தில் நற்பலன்களை அளிக்கக்கூடிய பாவமாக அமையும்.
சனி மார்ச் மாதம் அமர்ந்தாலும் குருவின் பார்வை மே மாதம் தொழில் ஸ்தானத்தில் ஜீவனஸ்தானத்தில் அமைவதனால் ஜூன் முதல் உங்களுக்கு நற்காலங்களே அமைவும். இந்த வருடம் பொற்காலமாகவே உங்களுக்கு கருதப்படுகின்றது. இதுவரையில் இருந்த தடைகள், தாமதங்கள், இடையூறுகள், சத்துருக்களினால் ஏற்படக்கூடிய இடையூறுகள், சங்கடங்கள் விலகி தெளிவு பிறக்கும். உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, வியாபார விருத்தி, தொழில் முன்னேற்றம் இவைகள் ஜூன் மாதம் முதல் நடைபெறுவதற்கு முழுமையாக பலன்கள் அமைந்துள்ளது. ஆகவே இவ்வருடம் உங்களுக்கு நற்பலன்களை அளிக்கக்கூடிய வருடமாக அமைந்துள்ளது. சர்வே ஜன சுகினோ பவந்து.